சேத்துல எங்களுக்கு வரம் எதுவும் வேண்டாம், அந்த சேத்துல வித்தியாசம் ஒரு மானிடரை வந்து நீங்க பார்த்து கொண்டாலே போதும் சுவாமி, நீங்களே அதுவே எங்களுக்கு செய்த பெரிய ஒரு கைங்கரியமா இருக்கும், கைங்கரியம்னா பெரிய உதவியா இருக்கும்னு சொல்லி சொல்றான். அப்போ சுவாமி அதை ஏற்றுக்கொண்டு என்ன செய்தாரு, வித்தியாசனை கூப்பிட்டு கேட்கார், ஏன் தேவர்கள் பக்கமும் இந்த ரேசிகள் பக்கமும் ஏன் இன்னலும் இடைஞ்சலும் பண்ணியிருக்க, உனக்கு என்ன வரம் வேணும்னு சொல்லி கேட்கார். அதுக்கு வித்தியாசனன் பதிலளிக்கார். அப்போ இந்த சேத்திரத்துல நான் வந்து பிரம்மாவின் விதியின்படி நான் தவறான பாதையில வழி நடந்துட்டேன், நீங்க தான் சுவாமி என்னோட தப்பை திருத்தி எனக்கு சாப விமோசனங்கிறது அளிக்கணும்னு சொல்லி வித்தியாசனன் கேட்கார். அதுக்கு முன்பாக சுவாமி மூலவராக இருக்கிற உச்சிஷ்ட கணபதி இந்த சேத்திரத்துக்கே வர்றார். வந்து தன்னோட சுய ரூபமான யானையின் உருவத்துல சுவாமி இந்த சேத்திரத்துக்கு அவதரிக்கார். அவதரிக்கும் போது சுவாமி சில லீலைகளை இந்த சேத்திரத்தை பண்றார். சுவாமி ஓய்வு எடுக்கிறதுக்காண்டி இந்த சேத்திரத்துக்கு வர்றார். ஓய்வு எடுக்கும் போது சுவாமியோட திருமணியான அந்த மணியானதை கலட்டி இந்த பூமியில சுவாமி வைக்கார். திரும்ப சுவாமி ஓய்வு எடுத்து எந்திரிக்கும் போது அந்த மணியானதை எடுக்காரு. சுவாமிக்கு அந்த மணியானது வந்து அசையாம அந்த இடத்துல இருந்துச்சு. அதனால சுவாமி இந்த இடத்துல தங்கினதுனாலதான் இந்த ஸ்தலத்தோட பேர் மணி மூர்த்தீஸ்வரம். சுவாமியோட பேர் மூலக்கடவுள்னால மூர்த்தி விநாயகர்னு சுவாமிக்கு வழிபடுறாங்க. அப்போ இந்த சேத்திரத்துல பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வித்தியாசம் என்ன வரம் கேட்கானா, ஆணாலும் அழிவுங்கிறது வரக்கூடாது, பெண்ணாலும் அழிவுங்கிறது வரக்கூடாது, ஆயுதனாலையும் மிருகனாலையும் அழிவுங்கிறது வரக்கூடாது, ஒரு கோபம் வெளிப்பட சமயத்திலும் அந்த சமயம் யாரும் என்னை அழிக்கவும் கூடாது. என்னோட மரணமானது வந்து ஒரு நித்திய பிரம்மாச்சாரி கல்யாணம் முடிஞ்ச ஒரு தாம்பத்திய ஒரு இல்லற வாழ்க்கையில கணவன் மனைவியுமா அனுகுணியமா இருக்கும் போது அந்த நிலையில இருக்க ஒருவரால தான் அழிவுங்கிறது வரணும். சுவாமியை தவிர வேற எந்த தெய்வம் எனக்கு அழிவு வரக்கூடாது. வித்தியாசமும் வரம் வாங்கியிருக்கான். அப்போ சுவாமி இந்த சேத்திரத்துல இந்த கைங்கரியம் இந்த இந்த கைங்கரியம் எல்லாம் பண்ணணுமானால் சுவாமி கல்யாணம் பண்ணணும். சுவாமி கல்யாணம் பண்ணா சுவாமிக்கு பெண் வேணும். அப்போ பிரம்மாவிட்ட அந்த பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டு பிரம்மா என்ன செய்தாரு, துர்கா சரஸ்வதி லட்சுமி இந்த மூணு அம்பிகையும் கூப்பிட்டு பிரம்மா பேசுறார். விநாயகர் இப்படி சேத்திரத்துல பூஜிக்கணுமானா அம்பிகாயை நீங்க மூணு பேரும் கைலாயத்துல இருந்து பூலோகத்துல போய் சுவாமி கூட உட்கார்ந்து ஐ ஐதீகமாகணும்னு சொன்ன உடனே அம்பிகை மூணு பேர் வர்றா. அப்போ இந்த சேத்திரத்தை இந்த மாதிரி ஒரு ஹோமமானது நடக்கு. அந்த ஹோமத்துல அம்பிகை மூணு பேர் உட்கார்ந்து நினைஞ்சுதான் தவ கோலத்துல உட்காந்து ஜவமாலை எடுத்து ஜவமாலை எடுத்து திருஷ்டி பண்ணிட்டு இருக்கான். அந்த ஜவமாலையில அம்பிகை மூணு பேரும் ஒன்றாக சேர்ந்து ஒரே இதா உட்கார்ந்து அம்பிகையை மூணு பேரும் ஆவாயனம் பண்ணி இந்த அக்னியில ஆவாயனம் பண்றான். உடனே சுவாமி அம்பால திருமாங்கல்ய தாரணம் பண்ணி தன்னோட இடது பாகத்தோட தேவரோட பிரார்த்தனைக்காண்டி அவங்களோட முன்னிலையில சுவாமிக்கு அம்பாளுக்கு கல்யாணம் நடக்கு. கல்யாணம் முடிஞ்ச அந்த கையோட சுவாமி என்ன செய்றாரு, அம்பால தாம்பத்திய நிலப்பாட்டில் இருக்கிற மாதிரி அவன் கேட்ட வரத்தை சுவாமி அம்பாலும் கொடுத்துருக்காங்க. கொடுத்துருக்கும் போது அவன் சந்தோஷமா இருக்க நேரத்துல சுவாமி என்ன செய்தாரு கேட்டீங்கன்னா, மிருகனாலையும் அழிவுங்கிறது வரக்கூடாதுன்னு வித்தியாசம் வழங்கியிருக்கான். அதனால நம்ம விநாயகரை அழிக்க முடியாது. அதனால சுவாமி என்ன செய்தாருன்னா, சூரிய பகவான் ஆசைப்பட்டு சூரிய பகவானின் அனுக்கிரகத்தினால ஒரு சூரிய மண்டலத்துக்குள்ள சுவாமி மறைந்திருக்கார். மறைந்திருந்து வித்தியாசம்னே ஒரு கோடி சூரிய வெப்ப ஒளி தாங்க முடியாம வித்தியாசம்னு சம்ஹாரம் பண்ணுதார். சம்ஹாரம் பண்ணி ஜலந்தியாரம் பண்ண வந்த இடம்தான் நீங்க இப்போ வணங்கிட்டு இருக்க ஒரு தாமிரபரணிங்கிற நதி வந்து கோவில் ரிஷி தீர்த்தம் என்று அழைக்கப்படுது. அந்த அந்த ஜலத்தில் தான் சுவாமி வித்யாசுரனை சம்ஹாரம் பண்ணி கேரண்டுங்கிற மகரிஷியால சுவாமி அங்கேருந்து இங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டு கும்பாபிஷேகம் பண்ணப்பட்ட விக்கிரகம் தான் உச்சிஷ்ட கணபதி. அது போக இந்த சேத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமான சேத்திரம். நீங்கள் எந்த ஆலயத்துக்கு போனாலும் இந்த மாதிரி ஆலயம் பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த ஆலயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விவாகம் தட்டி போகிறதா இருந்தால் சுவாமிக்கு இங்கே வேண்டுதல் உண்டு. குடும்பி தேங்காய், அதாவது குடும்பி தேங்காயில் பதினொன்று ஏழுன்னு சொல்லி அவ பிராப்தத்தை பொறுத்தே சுவாமிக்கு ஒரு வேண்டுதல் வைப்பா. விவாகம் தட்டி போகுது, வரன் வருது, வந்துக்கிட்டே இருக்கு, வரவே மாட்டேங்குது அப்படின்னா சுவாமி கிட்ட ஒரு கோரிக்கை வைப்பா. அந்த கோரிக்கையானது வந்து யார் பிராப்தம் இருக்கோ அவ வந்து செஞ்சானா சீக்கிரம் நடக்கும். இல்லை அவ இல்லாட்டாலும் அவள் ஃபேமிலியில் யாராலும் வந்து செய்யலாம். இது விவாகத்துக்கு உண்டானது. அது போக நீங்கள் உங்கள் ஊர் சைட்லாம் பார்த்தீங்கன்னா சிவாலயம் பார்த்துருப்பீங்க. சிவாலயத்தில் பள்ளியறை பூஜைங்கிறது பார்த்துருப்பீங்க. சுவாமிக்கு அம்பாளுக்கு பூஜை முடிஞ்சு சிவன் சன்னதி பூஜை முடிஞ்சு சிவனுக்கு பூஜை முடிஞ்சு நட சாத்தப்பட்டதும் சிவபெருமான் நினைச்சுவார் பள்ளியறைக்கு கூட்டு போவாங்க. இங்கே விநாயகருக்கு பள்ளியறை பூஜை உண்டு. டெய்லி சுவாமிக்கு ஏழு மணிலேருந்து எட்டு மணிக்கு அந்த பள்ளியறை பூஜையானது நடக்கும். இந்த தருணம் வந்து நைட்டு நடக்கிற அந்த பள்ளியறை பூஜையில சுவாமிக்கு பிடித்தமான நைவேத்தியம் என்ன கேட்டீங்கன்னா மாதுளம் பழமும் தேனும். இந்த மாதுளம் பழமும் தேனும் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க சேத்திரத்துக்கு வரும்போது ஒரு அஞ்சு மாதுளம் பழம் வாங்கிட்டு வந்து நூறு தேன் வாங்கிட்டு வந்து வாசனை பூ ஏதாவது வாங்கிட்டு வந்து நான் சொல்லும் போது இங்கே வச்சு அதை உதிர்த்து சுவாமிக்கு நைவேத்தியம் மட்டும் தாங்கன்னா சுவாமியும் அம்பாளும் தாம்பத்திய நிலப்பாட்டில் சந்தோஷமா இருக்கிற நேரத்தை இவங்க கொடுக்கக்கூடிய நைவேத்தியம் சுவாம்பாளையும் அம்பாளையும் சந்தோஷப்படுத்துமா. அந்த சம்பவம் சந்தோஷப்படுத்தும் போது நம்ம கேட்ட வரமான அந்த சந்தான புத்திர பாக்கியத்துக்கு உண்டான பிராப்தத்தை சுவாமியின் சைட்டில் நிறைய பேருக்கு கொடுத்துருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஆலயத்துக்கு போனாலும் இந்த மாதிரி பார்க்க முடியாது. விநாயகருக்குன்னு தனி சன்னதி கோவில் இதுதான். மூணு பிரகாரம் ஐந்தடுக்கு கோபுரத்தோடு சுவாமி அம்பாளும் இந்த சேத்துல அருள் பார்த்திருக்கா. அது போக இந்த சேத்துல இன்னொரு அதிசயம் என்ன கேட்டீங்கன்னா சித்திரை மாச பிறப்பு ஒன்று ரெண்டு மூணு நாள் வந்து இந்த கோவிலில் ஒரு அதிசயமான ஒரு சம்பவம், ஒரு நல்ல விஷயமான ஒன்று நடக்கும். அதாவது சூரிய பகவானே இந்த சேத்திரத்துக்கு வந்து சுவாமி தரிசனம் பண்ண வருவார். சித்திரை ஒன்று ரெண்டு மூணு நாள் வந்து சூரிய பகவான் அஸ்தமாகி முடிஞ்சதும் இந்த சேத்திரத்துக்கு வந்து சுவாமியை வந்து தரிசித்து போறார். மூணு நாள் இந்த இந்த வருஷம் சிறப்பாக முடிஞ்சது. இனிமேல் அடுத்த ஆண்டு சித்திரை வருஷம் ரொம்ப விசேஷமா இருக்கும். அது போக இந்த சேத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா ஆலயத்துக்கும் போய் எல்லா சுவாமியும் போய் சீக்கிரம் தரிசிட்டு வந்துடலாம். ஆனால் இந்த சேத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விநாயகரை அதுவும் உச்சிஷ்ட கணபதியை வணங்குறது வந்து சுவாமி நம்மளுக்கு அனுகிரகம் பண்ணுனா தான் இந்த சேத்திரத்துக்கே வர முடியும். சுவாமி அனுகிரகம் பண்ணதுக்கு முன்னோட்டி பூர்வ ஜென்மத்தோட ஒரு புண்ணியமானது வந்து இருந்தால் தான் அந்த சேத்திரத்துக்குள்ளே வர முடியும். இந்த சேத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்ப நாளாக வரணும் வரணும்னு நினச்சிருப்போம். அந்த நேரமும் காலமுங்கிறது நம்மளுக்கு இன்னும் வரல. இந்த காலமும் நேரமுங்கிறது பார்த்தீங்கன்னா சுவாமி நம்மளுக்கு தரணும். நம்ம இன்னைக்கு வந்த ப்ரோக்ராம் எதுவும் வேணா கேன்சலாக இருக்கலாம். நம்ம திடீர்னு நம்ம வந்து நம்ம நினச்சா கூட இவர் வந்து பார்க்குறது ரொம்ப கஷ்டம். ஆமாம், இந்த சேத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப நாளாக வரணும் வரணும்னு நினச்சிருப்போம். இந்த நேரமும் காலமும் நம்மளுக்கு சாமி கொடுக்கல. இந்த நேரமும் காலமும் பார்த்தீங்கன்னா இப்போ கூட நம்ம இவ்வளோ தூரம் நின்று சாமி கும்பிடணும் கூட நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டோம். இந்த சேத்திரத்தில் சுவாமி திடீர்னு நம்மளுக்கு நம்மளுக்கு ஏதாவது ப்ரோக்ராம் இந்த மாதிரி இது ஏதாவது கேன்சல் ஆகி திடீர்னு நம்மளுக்கு தோணிருக்கும். திடீர்னு நம்மளுக்குள்ள உதயமாகி சாமி அழைப்பு கொடுக்காரு அப்படின்னா நீங்கள் ஏற்கனவே வரணும்னு நினைக்கும் போது சாமி உங்களுக்கு எடுத்து வச்ச தரிசனம் தான் இப்போ நீங்கள் மூலவராக இருக்கிற இந்த விநாயகரும் இந்த அம்பிகையும் வணங்குற தரிசனம் அதுதான். அது போக இந்த சேத்திரத்தில் நம்ம இப்போ வணங்கும் போது இன்னும் ஒரு விஷயமான விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, இந்த சேத்திரத்தில் பொறுத்த வரைக்கும் இவரை இப்போ நம்ம நம்மளுக்கு சாமி நம்மளுக்கு காட்சி கொடுத்து நம்ம கூப்பிட்டுருக்காரு அப்படின்னா அந்த வரப்பிரசாதம் ஏற்றுக்கணும். சுவாமி நம்மளை பார்க்க ஆரம்பிச்சிருக்காருன்னா நம்மளோட கர்ம வினைகள் வந்து இப்போ இவர்கிட்ட மாறும். அடுத்து நடக்கக்கூடிய விஷயங்கள் ஃபுல்லாமே நீங்கள் என்ன காரியம் நினைச்சாலும் சரி, உத்தியோகம்னாலும் சரி, வேலைனாலும் சரி, கல்வினாலும் சரி, படிப்புனாலும் சரி, கல்யாணம்னாலும் சரி, குழந்தை பாக்கியனாலும் சரி, சுவாமி அதுக்கு அனுகிரகம் பண்ணதுக்காண்டி தான் நம்ம என்ன வேண்டி வர வேண்டதமோ சுவாமி உடனே இந்த சேத்திரத்தில் கொடுப்பார். எந்த விநாயகரும் இப்படி வந்து இந்த சேத்திரத்தில் வந்து இந்த சேத்திரத்தில் இவ்வளோ அருள் பாலிக்க மாட்டார். சுவாமி இந்த சேத்திரத்தில் அருள் பாலிக்காருன்னா சுவாமி காலையில் ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு மணிலேருந்து நைட்டு ஏழு மணி வரைக்கும் தியானத்தில் இருக்கார். சித்தரின் வழிபாட்டு தலங்களில் சுவாமி இருக்கார். அதனால் இந்த சேத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அது போக விநாயகர் சதுர்த்தி பார்த்தீங்கன்னா பத்து நாள் திருவிழா உண்டு, உற்சவம் உண்டு. விநாயகர் சதுர்த்திக்கெலாம் நீங்களே வந்தாலும் சாமியை பார்க்கவே முடியாது, அவ்வளோ கூட்டம் இருக்கும். அது போக மாதம் மாதம் நடக்கிற சங்கடா சதுர்த்தி காலையில் அபிஷேகம் பண்ணி சாயங்காலம் சாமிக்கு ஹோமம் பண்ணி சிறப்பு தீவாரம் அபிஷேகம் ஆறு மணிக்கு தீவாரம் முடிஞ்சதும் உள்ள சப்பர புறப்பாடு வெளியே சுவாமி உச்சர் வருவார். உச்சர் உள்ளே வர்றதுக்கு முன்னாடி சுவாமிக்கு மூலவராக இருக்க உச்சிஷ்ட கணபதிக்கும் அம்பாளுக்கும் மாசத்துக்கு ஒரு நாள் தங்க கவசம் சாத்தப்படும். அந்த தங்க கவசம் சாத்தி சுவாமி அலங்கார தீவாரனோடு இருக்கும்போது உற்சவர் வெளியே போயிட்டு வந்ததும் உள்ள தீவாரம் நடக்கும். தீவாரம் ஆகி முடிஞ்சதுக்கப்புறம் பக்தர்களுக்கு என்னென்ன வேணுமோ அந்த பிரசாதங்கள் ஃபுல்லாக அங்கே நிவேத்தியமாகும். அது போக இந்த சேத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சொர்ணாகாசன பைரவர் வெளியில் இருக்கார். அவரும் பார்த்தீங்கன்னா அம்பாளை தன்னோட இடது பாகத்தோட அமைத்திருக்கார். ஒரு சைடு பார்த்தீங்கன்னா சிவன், ஒரு சைடு பார்த்தீங்கன்னா குபேரர். அதனால சொர்ண ஆகர்ஷண பைரவர் என்று அவர்கள் அழைக்கப்பட்டு சொர்ண ஆகர்ஷண பைரவர் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா சில இடத்துல நிமிர்ந்த கோலமா இருப்பார். ஏன்னா இந்த சேத்திரத்தை பொறுத்தவரைக்கும் அமர்ந்த கோலமா அம்பிகையை தன்னோட இடது பாகத்துல அமைத்திருக்காரு. அந்த அம்பிகை பேர் பார்த்தீங்கன்னா அஜாலா குஜாலாம்பான்னு சொல்லுவாங்க, ஸ்ரீ சொர்ண ஆகாசன பைரவின்னு சொல்லுவாங்க. இந்த சேத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாயோ நூறு ரூபாயோ சுவாமி கிட்ட வச்சு எடுத்து சுவாமி கிட்ட வீட்டில் வச்சோம்னா அந்த அந்த ஆண்டு ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா செல்வ செழிப்போட சொர்ண ஆகர்ஷண பைரவர் இந்த சேத்திரத்தில் அருள் பளித்து.
பல வகையான பல வகையான ஆ.
வந்து வியாரத பாரத முனிவர், ஏகத பாரத முனிவர் இவங்க தான் நெல்லையப்பரையும் சுவாமியும் இன்னும் சித்தர் வழியில வணங்கிட்டு இருக்காங்க. இன்னும் இந்த இடத்துல கோவில் உதயமாவதுக்கு முன்னூட்டி இவங்க வந்து சுவாமியை வழிபட்டுட்டு இருக்காங்க. இந்த சேத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இவங்களால தான் சுவாமி பிரதிஷ்டை செய்யப்பட்டு கும்பாபிஷேகம் பண்ணப்பட்ட விக்கிரகம். இந்த சேத்திரத்துல சுவாமிக்குன்னு ஒரு கைங்கரியம் பண்ணி சுவாமியோட அனுக்கிரகத்துல ஆதி காலத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல ஜீவசமாதி அடைஞ்சிருக்கா. அந்த ஜீவசமாதி அடைஞ்சதுனால ரெண்டாயிரத்தி பதினாறு கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் சுவாமிகிட்ட உத்தரவு வாங்கி இந்த சேத்திரத்துல அவங்களுக்கு மேலே பிரதோஷம் லிவலிங்கம் பிரதிஷ்டைக்கப்பட்டு ஈஸ்வராக பகவான் நந்தி பகவானின் துணைக்கு வைக்கப்பட்டு பிரதோஷ கால பூஜைகள் இவருக்கு நடந்துட்டு இருக்கு. அது போக கோயில் பிரகாரம் சுற்றி பார்த்தீங்கன்னா பதினாறு விநாயகர் இந்த சேத்திரத்துல அருள் பளித்திருக்கார். இந்த பதினாறு விநாயகருமே மூலஸ்தானத்தில் உள்ள பதினெட்டு அம்சமான விநாயகரோட அவதாரம் தான். அதை குறிப்பிடுறதுக்காண்டி தான் சுவாமிகிட்ட உத்தரவு வாங்கி அவரோட அனுகிரகத்தோட பதினாறு விநாயகர், ஒவ்வொரு விநாயகருக்கும் ஒவ்வொரு தொழில், ஒவ்வொரு உத்தியோகம், நம்மளுக்கு என்னென்ன பிரார்த்தனை வேணுமோ நவக்கிரகங்களின் அனுகிரகத்தோடு அவ்வளோ விநாயகருக்கும் நம்ம அருள் படுத்திட்டு இருக்கோம். அது போக கோயிலுக்கு வெளில என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா நம்மளை வரவேற்கக்கூடிய ஒரு ராஜகோபுரமானது இந்த சேத்திரத்துக்கு நம்மளை அழைக்கப்படுது. இந்த ராஜகோபுரம் கோடி புண்ணியம் கிடைச்சாலும் ராஜகோபுரம் பார்த்தாலும் ஒரு புண்ணியம் உண்டுன்னு சொல்லுவாங்க. அதனால ராஜகோபுரம் வந்து இந்த கோயிலுக்கு முன்பாக அமைந்திருக்கிறது. அதுவும் தாமிரபரணி தென்றல் ஈசனும் வீசு காத்தோடு நம்ம.